கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. அங்க பாரு.
ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் எத்தனை சீட்டு, எந்த இடம், என்ன கோரிக்கை என்றே சென்று கொண்டிருக்கிறது. நம் வலிமையெல்லாம் ஏன் ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது. மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது. அந்த நேரத்தில் என் மனைவியை எழுப்பி என்னங்க ஆச்சுன்னாங்க. இல்லை, இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அவங்க சொன்னாங்க, நீங்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்னார். அது சொன்ன பிறகு நம்ம முடிவெடுத்துட்டோம், ஐயோ இந்த நேரத்தில் ஏங்க அதெல்லாம் நாங்களாம் இப்போ வரவேற்கிற மாதிரி இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்னன்னு சொல்லி இரண்டு மணி அளவிலும் உறங்காமல் காத்து கொண்டிருந்த காத்து கொண்டுனா மற்ற உறுப்பினர்கள் என்ன சொல்ல போகிறார்கள், கட்சியை எப்படி வழிநடத்த வேண்டும் இந்த தேர்தலில் சிந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலும் ஃபோன் அடித்தோன்னே என்னங்கன்னு கேட்ட உடனே இப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கின்றேன், அது சாத்தியமா என்று கேட்டேன். சாத்தியம்தான், நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்களா என்றால் நான் முடிவெடுத்து விட்டேன். என் இயக்கத்தின் சகோதரர்களின் காலில் சந்தித்து விட்டு நிச்சயமாக என் கருத்தை அவர்கள் வலுப்படுத்துவார்கள், நான் சொன்னதை கேட்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
தலைவர் முடிவு எனக்கு வருத்தம் வருத்தமாக தான் இருக்குது. தேவையில்லாத ஆளை அவர் நம்பி லட்சக்கணக்கு பேர் இருக்கான். அவர் இந்த முடிவு எடுத்து தவறு. கூட்டணி வச்சு கூட்டணி இருந்து கூட்டணியிலேருந்து ஜெயிச்சு அவர் எம்பி ஆகணும்னு ஆசைப்பட்டு நாங்கள் வந்தோம். அவர் கட்சியை நினச்சிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரியல.
தொண்டர்கள்ட்டெல்லாம் பேசினாரா? கலந்துக்கிட்டாரா?
யார்ட்டையும் பேசலை, தொண்டர்களும் தெரியாது, மாநில நிர்வாகிகளுக்கே தெரியாது.
இல்லை, என் மனைவிட்ட கேட்டேன் அப்படின்றாரு, உங்கள்கிட்டலாம் கேட்கலையா? அப்ப
அவர் மனைவிட்ட கேட்டு கட்சி நடத்தாத என்ன என்ன சொல்கிறத கேளுங்க. மனைவிட்ட கேட்க அவர் அபிப்பிராயம் என்ன? நான் எங்கள் மனைவிட்ட கேட்காம கட்சியில் கட்சி நடத்துறது கட்சியில் இருந்து நாங்கள் செயல்பட்டு தப்பாக போச்சு. பாஜக நாங்கள் வேலை பார்க்க போக மாட்டோம். எங்களுக்கு பாஜகலாம் வேண்டாம். நான் அந்த வேட்டியை அப்படியே மடித்து வச்சுட்டு உட்காந்து விடுவோம், அமைதியாக உட்காந்து விடுவோம்.
சமூக வலைத்தளங்கள்ல நிறைய விமர்சனங்கள் வந்து வைக்கப்பட்டது. அதை நீங்க நிச்சயமா பார்த்திருப்பீங்க. அந்த விமர்சனங்களுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
அதாவது அதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான விமர்சனம் தான் பதில் சொல்லிட்டு இருக்கலாம். அதாவது இரவு வந்து இவர் வந்து தூக்கம் வரலையா, எந்திரிச்சு மனைவி கிட்ட கருத்து கேட்டான்னு கேட்பேன். மனைவி கிட்ட கேட்க வேறு யார்கிட்ட கேட்பாங்க? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு கருத்தா?
மக்கள் கிட்ட வந்து நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தன பிச்சையா போடுறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தாக்கா நீங்க வந்து தாய்மார்கள் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாக்கா நீங்க வாக்களித்துருவீங்களா? நீங்க கேட்டீங்களா ஓசியில போகணும்னா? காசு கொடுக்கறதுக்கு தைரியம் இருக்கு, அந்த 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 ஒரு தன்னம்பிக்கை நமக்கு இருக்கு, அந்த மரியாதை நமக்கு இருக்கு. யாருமே ஓசியில ஒண்ணும் கொடுக்க வேண்டாம்.
பிச்சை எடுப்பதில் குஷ்புக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். விரைவில் அந்த நிலைமை அவருக்கு வரும்.
மக்கள் கிட்ட வந்து நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தன பிச்சையா போடுறாங்க.
ஒரு அரசு ஆட்சியில் இருக்கின்ற பொழுது கீழ்த்தட்டு மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக ஏழ்மை நிலையில் இருக்கின்ற சகோதரிகளுக்கு கொண்டு வருகின்ற திட்டங்களை இந்த சகோதரி பிச்சை போடுவது என்று சொல்லுகிறார். அது நான் வருத்தத்தோடு கண்டிக்கிறேன். அந்த கீழ்நிலையில் இருக்கின்ற சகோதரிகளை கைப்பிடித்து தூக்குகின்ற ஒரு திட்டங்கள், இதை கொச்சைப்படுத்துவது என்பது அவர்களுடைய அறியாமை என்றே நான் கருதுகிறேன்.
கூட்டணியில் அதிக கட்சிகள் இடம்பெற்றதனால் மெகா கூட்டணியாக விளங்கி கொண்டிருக்கின்ற எங்களுடைய கூட்டணி ஒரு தொகுதியை இரண்டு மூன்று பேர் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பேச்சுவார்த்தையில் சுமூகமான முடிவு உறுதியாக எட்டப்படும்.
இந்த தேர்தல்ல ரெட்டலையை வந்து நீங்க வந்து கிளைம் பண்ணுவீங்களா?
ம் உறுதியாக உறுதியாக நான் கிளைம் பண்ணுவேன். உறுதியாக உறுதியாக இரட்டை இலை சின்னத்தில் கிடைக்கும். நாங்கள் அந்த சின்னத்தில் தான் நிற்போம்.
இந்த தொகுதி எண்ணிக்கை, பட்டியல், பெயர் இவைகளெல்லாம் தாண்டி சுமூகமான முறையிலே அனைத்து கட்சிகளும் ஒத்த கருத்துடையவர்களாக தேர்தல் களத்திலே வெல்லக்கூடிய ஆலோசனையே முதன்மையாக நான் வைத்தேன்.
சார், தேர்தல்னாவே கூட்டணி, நம்ம சீட்டு, கட்சி இதெல்லாம் எண்ணிக்கையெல்லாம் முக்கியம் தானே சார்? இப்போ எப்படி
எல்லாம் முக்கியம் எல்லா கட்சிகளுக்கும். அதை விட ஒத்த கருத்து ஒற்றுமையும் மிக அதிகமான முக்கியம். அதற்கு முதல் இடத்தை தருவது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி.
பொதுவாக வந்து நீங்கள் மூணு ப்ளஸ் ஒன்று கேட்குற மாதிரி தகவல்.
நான் என்ன கேட்டேன்னு எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் என்ன கேட்டேன்னு எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
சீமான் வந்து ஒரு அவருக்கு சின்னம் கிடைக்கலன்ட்டு வந்து ஒரு இதுல வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி தேமுதிக வந்து அங்கீகாரம் இல்லை, முரசு சின்னத்தை கொடுக்கணும்னு. அண்ணனுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சோ அண்ணனுக்கு ஒரே ஒரு பிரபாகரன் சொன்னா கேட்பாருன்னு தெரியும். இந்த பிரபாகரன் சொல்றேன் கேட்டுக்கோங்க. தேமுதிக, அதிமுக, திமுக அடுத்து தேமுதிக மட்டும்தான் தமிழ்நாட்டில் அங்கீகாரம் உள்ள கட்சி. முரசு சின்னம் நீங்க கேட்டாலே இல்ல நாங்க கொடுக்கணும்னு நினைச்சாலுமே தேர்தல் ஆணையம் கொடுக்காது. ஏன்னா தேமுதிக அங்கீகாரம் பெற்ற சின்னம் முரசு சின்னம். யாராச்சும் சின்ன குழப்பத்துல நம்ம கட்சிக்காரங்களே குழப்பத்துல அவங்க தெளிவுபடுத்துறதுதான் இதை சொல்றேன். ஏன்னா மைக் இருக்குன்னு யார் எது வேணாலும் பேசிட்டு போயிடுறாங்க, அது மக்கள் நீங்க நம்பிடுறீங்க.
வந்திருக்கின்ற மோடி அவர்கள் இன்றைக்கு ஒரு சர்வாதிகாரியாக செயல்பட்டு வருகின்றார்கள். எப்படியாவது தமிழக மக்களை மயக்கி அவர்களிடம் வாக்குகளை பெற்று எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்தில் டெபாசிட்டாவது வாங்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அடிக்கடி இங்கே வந்து போய் கொண்டிருக்கின்றார். குடும்பம் உங்களுக்கு இல்லையே என்று சொன்னால் நாட்டு மக்கள் தான் என்னுடைய குடும்பம் என்று சொல்கின்றார். நாட்டு மக்களை தன்னுடைய குடும்பம் என்று சொல்லக்கூடிய மோடிக்கு நான் சவால் விடுகின்றேன். முடிந்தால் தமிழகத்தில் ஏதாவது ஒரு தொகுதியிலே நின்று டெபாசிட் வாங்கினால் உங்களை பிரதமராக நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.